வணக்கம், this is singer Srinivas. Zero accident டேங்கப்பட்ட ஒரு விஷயம் chennai டிராஃபிக் போலீஸுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணோம். அவங்க வந்து நிறைய முயற்சிகள் எடுக்கிறாங்க இதுக்கு, இந்த அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கு. கண்டிப்பாக ஹெல்மெட் போடணும், இல்லைன்னா தலை வந்து மொட்டை மாதிரி உடஞ்சிரும். So please wear your helmet when you riding your motorcycle and scooter, and seat belt கண்டிப்பாக போடுங்க. சீட் பெல்ட் போடாட்டினா ஈஸியாக இருக்கலாம். நான் பார்த்துருக்கேன், நிறைய பேர் இஷ்டத்துக்கு ஓட்டுறாங்க ஃபாஸ்ட்டாக. ஸோ நம்ம சேஃபாக இருக்கணும். So zero accident day is so important, and என்னோட எல்லா வித சப்போர்ட்டும் to Chennai traffic police. And I hope எல்லா ஜனங்களுக்கும் நல்ல அவேர்னஸ் வந்து நம்ம ஒரு டெவலப்ட் கண்ட்ரி மாதிரி நம்ம we must behave when we ride our motorcycles and drive our cars.